அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா. அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு மத்தியிலே மிகவும் நீதமானவராக இருந்திருக்கிறார்கள். தன்னுடைய தோழர்களுக்கு மத்தியில், ஏன் எதிரிகளிடத்திலும் கூட நீதமாக நடந்து கொள்ளக்கூடியவர்களாகவும் முறையாக நடந்து கொள்ளக்கூடியவர்களாகவும் அவர்களுக்குரிய கடமைகளை நிறைவேற்றக்கூடியவர்களாகவும் இருந்திருக்கிறார். இன்றைக்கு பொறுப்புக்குரியவர்கள் இருக்கிறார்கள். பிறர்களுடைய பொருளாதாரத்தின் மீது மோகம் கொள்ளக்கூடியவர்களாக, ஆசை கொள்ளக்கூடியவர்களாக, ஏழைகளுடைய பொருளாதாரத்தையும் அபகரித்து கொள்ளக்கூடியவர்களாக, அவர்களுடைய உரிமைகளை கொடுக்காதவர்களாக, அவர்களோடு அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாதவர்களாக, அந்த பொருளாதாரத்தை தனக்கே எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு முறை உக்பா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அஸ்ர் தொழுகையை தொழுகிறார்கள். தொழுது முடிந்தவுடனே அல்லாஹுடைய தூதர் மிக வேகமாக தன்னுடைய வீட்டிற்கு எழுந்து செல்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிதானமாக செயல்படுவார்கள். ஆனால் இது வழக்கத்திற்கு மாற்றமாக விரைவாக செல்வது சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துகிறது. மீண்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி வருகிறார்கள். வந்து சஹாபாக்களுடைய நிலையை கவனிக்கிறார்கள். அவர்களுக்கு பதில் சொல்லும் விதமாக கூறுகிறார்கள், என்னிடத்திலே ஒரு பொருள் இருந்தது, ஒரு வெள்ளி பொருள் இருக்கிறது, அது ஜகாத்துக்குரியது. அது என்னிடத்தில் இருந்து என்னுடைய எண்ணத்தை அதை மாற்றிவிடக்கூடாது என்பதற்காக வேகமாக அதை பங்கிட்டு கொடுத்து விட வேண்டும் என்று கட்டளையிட்டு வந்தேன் என்று கூறுகிறார்கள். இந்த செய்தியிலிருந்து நாம் பெறக்கூடிய விஷயம் என்ன? தன்னிடத்தில் எது ஒப்படைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த பொருளாதாரத்தை தனக்காக அது ஆக்கிக்கொள்ளக்கூடாது. அது வே அது யாருக்கு தேவையுடையதாக இருக்கிறதோ, யாருக்கு அது போய் சேர வேண்டுமோ அவர்களிடத்திலே அது ஒப்படைத்து விட வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த ஒரு பண்பு அவரிடத்திலே இருந்திருக்கிறது. நான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிக அதிகமாக நேசிக்கிறேன். நீங்களும் நேசியுங்கள். முஸ்லிம்கள் அனைவரும் நேசிக்கிறார்கள். அல்லாஹ் நம் அனைவர்கள் மீதும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.